தம்பி வணக்கம். உங்க பேர் என்னையா?
என் பேர் கோகுல் கிருஷ்ணன்.
கோகுல கிருஷ்ணன். சரி, உங்களுக்கு எத்தனை வயசாகுது?
ஆ 18 வயசு ஆகுது.
18.
ஆ
சரி, சிறப்பு. ஸோ இன்னைக்கு குருதிக்கொடை முகாம் வந்திருக்கீங்கல்ல, இன்னைக்கு என்ன நிகழ்வு இங்க நடக்குது?
ஆ இன்னைக்கு தலைவர் பிரபாகரனோட பிறந்த நாள். அவர் பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் குருதிக்கொடை முகாம் வச்சுருக்காங்க.
குருதிக்கொடை முகாம் நடந்திருக்கு.
ஆ
சரிங்க. பிரபாகரன் உங்களுக்கு தெரியுமா?
ஆ
தெரியும். அவரை பத்தி ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சு சொல்றீங்களா?
நம்ம தமிழ் இனத்துக்காக போராடி நம்மளுக்காக மறைஞ்சிருக்காரு. அதனால் அவருக்காக அவர் ரத்தம் சிந்திருக்காரு, உயிரை கொடுத்து இது பண்ணியிருக்காரு. அதனால் நம்ம ரத்தம் சிந்திருக்கோன்ட்டு கொடுத்துருக்காங்க.
அதாவது அவர் வந்து உயிரவே கொடுத்து தமிழ் இனத்துக்காக போராடி இருக்காருங்கிறதுனால நீங்க வந்து அதன் அடையாளமா ரத்தம் கொடுத்து நீங்க அந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறீங்க அவருடைய அடையாளத்துக்கு.
நம்ம ரத்தம் கொடுத்து காப்பாற்றுவோம். ரத்தம் கொடுத்து காப்பாற்றுவோம். ஆ ஆமாம்.
சிறப்பு சிறப்பு. உங்க ரத்த வகை என்ன வகை?
என் ரத்த வகை வந்து B positive.
B positive. இதான் முதல் தடவை ரத்த தானம் கொடுத்துருக்கீங்களா?
நான் முதல் தடவை கொடுக்குறேன்.
சரி, எப்படி இருக்கு உங்க அனுபவம்? ரத்த தானம் கொடுக்கறதுக்கு முன்னால எப்படி இருந்துச்சு?
கொஞ்சம் பயமாக இருந்தது. இதுக்கப்புறம் அவ்வளோதான்.
பயமா இருந்துச்சா? சரி சரிங்க.
இதுக்கப்புறம் அவ்வளோதான்.
சரி, கொடுத்ததுக்கு அப்புறம்
அவ்வளோதான்.
மயக்கி ஏதாவது விழுந்துட்டீங்களா?
எதுவும் இல்லை, நார்மலாக தான் இருந்தேன். ஆ நார்மல்.
நார்மலா தான் இருந்தீங்க. சரி சரி சரி. அப்ப அதோடைய பலன் எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு போக போகத்தான் தெரியும்.
ஆமாம்.
இதான் முதல் தடவை குருதி கொடை கொடுத்துருக்கீங்க.
முதல் தடவை கொடுத்துருக்கேன்.
சரி சரி. ஸோ முதல் தடவை குருதி கொடை கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்க என்ன சொல்லுவீங்க?
வாங்க, நம்மளுக்காக பாடுபட்டு நிறையா பேர் உயிரை இழந்திருக்காங்க. அவங்க நினைவாக நம்ம ரத்தத்தை கொடுப்போம். வேறு எதுவும் கொடுக்க வேணாம், ரத்தத்தை கொடுப்போம்.
ம் ம் இப்ப இந்த ரத்த தானம் கொடுக்கறதுங்கிற ஒரு பழக்கம் இருக்குல்ல, அது நல்லது அப்படின்னு உங்கள்கிட்ட யாராவது சொல்லியிருக்காங்களா இதுக்கு முன்னால?
அதான். நாம் தமிழர் கட்சியில் மொதல் சேர்ந்ததுலேருந்து அதிலிருந்து ரத்த தானம் பண்ணுறதுன்றோன்னே அதில் அன்னை சொல்லுவாங்க.
சேர்ந்தது தானே. சரிங்க. ம்.
அதை கேட்டு எனக்கு கொஞ்சம் ஆர்வமாக வந்து கொடுத்தேன்.
எதுல கேட்டீங்க நீங்க?
நாம் தமிழர் கட்சியிலேருந்து அண்ணன் பேசுகிறது குருதி கொடை.
குருதி கொடை முகாம்ல. ஓ, அந்த செயலாளர் அவங்க பேசுறதா இல்ல அண்ணன் சீமான் பேசுறத சொல்றீங்களா?
சீமான் பேசுகிற செயலாளர் அண்ணன் பேசுகிறேன்.
சரிங்க. ம். சரி, உங்களுக்கு எத்தனை வயசுல தெரியும் சீமான் ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு?
எனக்கு 15 வயசுலேருந்து 15 வயசுலேருந்து அதிலேருந்து நான் எப்படி சேர்றதுன்றோன்னே அதுக்கப்புறம் எங்கள் ஊரில் உறுப்பினர் சேர்க்கை முகாம் போட்டாங்க.
18 வயசு. அதாவது இந்த 15 வயசுல தெரியும். ம்.
அதிலேருந்து நான் அப்படியே நாம் தமிழர் கட்சியிலேருந்து பயணிச்சுக்கிட்டே இருக்கேன்.
பயந்துக்கிட்டே இருக்கீங்க. சிறப்பு சிறப்பு. ஸோ நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே இது வரைக்கும் நீங்க பார்த்துருப்ப இளைஞர்கள் உங்களோட பழக்க வழக்கங்கள், அவங்களுடைய நபர்கள்லாம் எப்படி இருக்காங்க, அவங்களுடைய.
ஆ எல்லாருமே நம்ம அண்ணன் தம்பி பெரியப்பா சித்தப்பா அவங்க வேறு மாற்றம் எதுவுமே இல்லை.
சரிங்க. ம். வேற எந்த மாற்றமும் இல்லை, எதையுமே பார்க்க மாட்டாங்க.
வேறு பாகுபாடு எதுவுமே பார்க்க மாட்டாங்க. எல்லாமே நம்ம அண்ணன் தம்பி அப்படித்தானே பார்ப்பாங்க.
சரி சரி, சிறப்பு.
எந்த ஒரு உதவிண்டாலுமே பண்ணி கொடுத்துருவாங்க.
சரி, இளைஞர்கள், அதாவது உங்களை மாதிரி இருக்கக்கூடிய நண்பர்கள்
ஆ
இந்த டீ கடை போகும்போது, இந்த எங்காச்சும் வெளியே போகும்போதெல்லாம் அரசியல் பேசுறாங்களா?
ம், பேச மாட்டாங்க.
பேச மாட்டாங்க. உங்க வயசுக்கு ஏற்றவங்க யாருமே என்ன அரசியல் பேசலையா?
வர வர மாட்றாங்க.
இதை கட்சிக்கு வர்றாங்களா இல்லைன்னு கேட்கல.
ஆ.
பொதுவாகவே நம்ம ஒரு சினிமா பத்தி பேசுறோம், ஒரு கிளைமேட்டை பத்தி பேசுறோம் அப்படிங்கிறது, ஒரு உணவை பத்தி பேசுறோங்கிறப்ப ஒரு பொது இடத்துல அரசியல் பத்தின பேச்சுவார்த்தைகள் உங்களுடைய வயதினர்களுக்கு, 18-20 வயதினருக்கு பார்த்தீங்க,
ஆ. ம். ஆ, பேசுகிறாங்க. அண்ணன் சீமானோட தானே, சீமான் அண்ணனை பற்றி தானே பேசுகிறாங்க.
சரி, அவங்கள பத்தி பேசுறாங்க, நிகழ்வு நடந்துட்டே இருக்கு.
அவங்கள பற்றி பேசுகிறாங்க. நிகழ்வு நடந்து.
உங்க வீட்டுல அம்மா அப்பா உங்களோட முதியவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க உங்களோட அரசியல் பயணத்தை ஆரம்பிச்சது பிறகு என்ன மாதிரி அவங்க நினைக்கிறாங்க?
ஆமாம்.
வேணுங்கிறாங்களா, வேணாங்கிறாங்களா, போகாதங்கிறீங்களா?
இல்லை, வேணுன்றதாங்க.
வேணும்னு தான் சொல்றாங்களா?
ஆ.
சிறப்பு சிறப்பு. உங்க கூட பிறந்த அண்ணன் தம்பி எத்தனை பேருங்க?
தம்பி ஒரு தெரியாது. ஆ.
அவருடைய பழக்க வழக்கங்கள் கட்சி சார்ந்து ஏதாச்சும்?
இல்லை, அவன் 7th தானே.
7th தான் படிக்கிறாங்க.
ஆ.
ஆனா உங்களை பார்த்து கேட்பார்ல, என்ன எங்கனே போறீங்க அப்படின்னு?
ஆ, இப்போ நான் ஒரு போஸ்டர் கட்சியோட நிகழ்வு போஸ்டர் என் கூட வந்துடுவேன்.
கூட வந்துடுவாப்புல,
ஊருக்குள்ளே ஓட்டுறப்ப என் கூட வந்துடுவாங்க. ஆ, எனக்கு உதவி செய்கிறேன் கண்டிப்பாக.
உங்களுக்கு உதவி செய்யற மாதிரி வராது. சிறப்பு. நம்ம நாம் தமிழர் கட்சியில மழலையர் பாசறை இருக்கு, இளைஞர் பாசறை இருக்கு, குருதிக்குடை பாசறை இருக்கு, அதே மாதிரி விவசாயிகளுக்குன்னு தனியாக பாசறைகள் இருக்கு, ஐடி இன்ஃபர்மேஷன் தொழில்நுட்பத்துறையில பாசறை இருக்கு, ஸோ மகளிர் பாசறை இருக்கு.
ஆ. ம். ம்.
ஆல்மோஸ்ட் எல்லாத்துலேயுமே ஒரு சிறப்பான வளர்ச்சி. முக்கியமாக அந்த கலை பழைய பண்பாடுகள்லாம் மீட்டெடுக்கிறதுக்குன்னே தனியாக ஒரு பாசறைகள்லாம் இருக்கு.
ஆமாம்.
அதனால மழலையர் பாசறையை பயன்படுத்துறதும் ஒரு பலனான ஒரு விஷயங்கள் தான்.
ம். ஆமாம்.
மிக சிறப்பு, நன்றாக பதில் சொன்னீங்க.
ஆ, சரி. ஆ, சரி.
ரொம்ப சின்ன வயசுல உங்களோட அரசியல் புரிதல் அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ, சரி.
வாழ்த்துக்கள், நன்றி.
நன்றி.